ஸோ oil வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. சர்டன் அமௌண்ட் ஆஃப் oil வந்து உடம்பு கண்டிப்பாக தேவை. எஸ்பெஷலி இந்த விட்டமின் இ வந்து அது உடம்புக்குள்ளே டிரான்ஸ்போர்ட் ஆகணுன்னாலே நமக்கு வந்து ஃபேட்ஸ் தேவையாக இருக்குது. ஸோ விட்டமின் இ டெஃபிஷியன்சி வந்துடக்கூடாது. ஸோ it vitamin E எதுக்கெலாம் நமக்கு தேவைன்னா ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு, நேச்சுரல் ப்ராசஸ் எல்லாத்துக்குமே நம்மளுக்கு விட்டமின் இயும் ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்குது. இது வந்து ஆயில், அதாவது நம்ம எண்ணெயில் பொரித்து ஒரு பஜ்ஜி டீப் ஃப்ரைடாக இருக்கிறது சாப்பிட்ணுன்னு நான் சொல்ல வரலை. பட் ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் ஆஃப் oil வந்து அலௌடு. ஸோ அது கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ரெண்டு டீஸ்பூன் நான் எப்படி எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கும் போது எனக்கு ரெண்டு டீஸ்பூன், என் வீட்டுக்கார் ரெண்டு டீஸ்பூன், அந்த மாதிரி நானால் பிரித்து சமைக்க முடியாது. அப்போது நான் வந்து ஒரு மாதம் எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கோன்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டு லிட்டர் எண்ணெய் அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஆகுது தாளிக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் மட்டும் எண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் சமையலுக்கு கண்டிப்பாக சில பொருளுக்கு எண்ணெய் போட்டால் தான் நமக்கு அந்த சமையலே பண்ண வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு மிளகா பொடிக்கு போடுற எண்ணெய் இதை எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுறோம் இல்லையா, நெய்யை, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு நா ஒரு நாளைக்கு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் அலௌடு. ஸோ அது நமக்கு உடம்புக்கு தேவையும் கூட.